ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான், மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும் என்ற அருமையான திருக்குறள். ஒத்தது தன்னை ஒத்தவர்கள் மற்றவர்கள். தனக்கு எது இன்பம் தருகிறதோ அவர்களுக்கும் இன்பம் தரும், தனக்கு துன்பம் அவர்களுக்கும் துன்பம். நான் இந்த வார்த்தை பேசுறேன், இந்த வார்த்தையை நான் கேள்விப்பட்டேன்னா என்ன யாருன்னா பேசினா என் மனம் சுடும். எனக்கு இந்த உதவி தேவைப்படுகிறது, குறிப்பறிந்து யாரா செய்தா எனக்கு மகிழ்ச்சியா இருக்கும். இதே தான் மற்ற உயிர்களுக்கும் நேரக்கூடியது. அப்போ இந்த ஒத்தது அறிந்து உயிர் வாழ்பவர்கள் அப்படின்னா என்னது? வாழ்பவர்கள் எழுதல, எவ்வளவு வள்ளுவருடைய அந்த சொல்லாக்கம் பாருங்க. உயிர் வாழ், உயிர் வாழ்வான். அப்படி வாழ்பவன் தான் வாழும் தகுதி உடையவன். பிறரை தன் ஒத்தவனாக பாவித்து, எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு சொல்றாங்க, எமோஷனல் பேலன்சிங்னு சொல்றாங்க. அப்போ ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான். அப்போ மற்ற ஏன் சார் நிறைய பேர் வாழ்றாங்களே, கோடிக்கணக்கில் இருக்காங்களே, 700 கோடின்றாங்களே, அப்போ மற்றெல்லாம் சார் இவெல்லாம் இருக்கிறான், ஆனா இறந்தவன் என்று ஒரு வரையறை செய்கிறார். நாம் இறந்தாலும் இருந்தவராகும்.